நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு Anbudan Riyas. Six types of people இருக்கிறாங்க. உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய மனிதர்களை வந்து ஆறு விதமாக நாம் பிரிக்கலாம். இதுதான் மெஜாரிட்டியாக எல்லாருமே சொல்லித்தர விஷயம். நம்பர் ஒன் என்னவா இருப்பாங்கன்னா செர்டைனிட்டி. அதாவது அவங்களுக்கு என்ன இருக்கணும்னா, அவங்களுக்கு ஒரு கன்ஃபார்மாக இதன் இதன் மூலமாக வந்து இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறது மூலமாக வந்து நமக்கு ஒரு வருமானம் ஷூராக செர்டைனாக நமக்கு கிடைக்கும், உறுதியாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து வேலை பார்க்குற எம்ப்ளாயிக்கு இருக்கணும். அந்த செர்டைனிட்டியாக பீப்புள் வந்து ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னா மாதமானா சேலரி கரெக்டாக வருதா அந்த கம்பெனியில், அந்த ஒரு உறுதியை வந்து நாம் கொடுக்கக்கூடிய கம்பெனியாக இருக்கணும். இப்படி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லாமல் அது ஒன்று தான். ரெண்டாவதான ஒரு கேட்டகரி பீப்புள் இருப்பாங்க, வெரைட்டி. அவங்களுக்கு என்ன வேணும்னா மாதம் மாதம் சேலரி வாங்குறது, வர்றோம் ரவுண்ட் the clock, காலையில் எயிட் டு ஃபைவ் ஒர்க் பண்ணுறோம், இல்லை what ever the timing அதில் ஒர்க் பண்ணுறோம் போகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு அதர் அதர் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு எக்ஸ்ப்ளோர் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குதா, வெரைட்டி. அதாவது நான் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸில் இருப்பேன், மேபி நான் அந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா எனக்கு அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் உள்ளதை நான் கற்றுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதா, இல்லை நான் வந்து அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் போகணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்குண்டான வாய்ப்பை கம்பெனி தருதா, variety. Number one certainty, number two variety, number three significance. சிக்னிஃபிகன்ஸுங்கிற category people எப்படி இருப்பாங்கன்னா, எனக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். இதில் வந்து அந்த ஈகோ ஈகோயிஸ்ட்னு கூட சொல்லலாம். நீங்கள் இவங்களுக்கு என்ன யோசிப்பாங்கன்னா, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும், நான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் வந்து இந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் இருக்கேன்னா நான் தான் தலை, எனக்கு கீழே தான் மற்ற எல்லாவங்களும் இருக்கணும், எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் மேனேஜ்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. Number one certainty, number two variety, number three significance. Number four அவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா லவ் அண்ட் அஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலியோட அவங்களுடைய, அதாவது இந்த ஒரு ஏற்கனவே முன்னாலோட ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எயிட் ஹவர்ஸுங்கிறது வந்து அவங்களுக்கு ரெஸ்ட் ஆஃப் the sixteen ஹவர்ஸை ஜாலியாக இருக்கிறதுக்காக, rest of the sixteen hours சந்தோஷமாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது அந்த eight hours. So they don't want to compromise. அவங்க அவங்களுடைய வந்து அவங்களுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி, அவங்களுடைய ஃபேமிலிக்காக வேண்டி, அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக வேண்டி உங்கள்கிட்ட பெரிய அளவில் சாக்ரிஃபைஸ் பண்ணி இருக்கணுங்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து they are more into their family, the love and affection அந்த மாதிரி இருப்பாங்க. நம்பர் ஃபைவ் எந்த மாதிரியான கேட்டகரி பீப்புள்னா க்ரோத். அவங்களுக்கு என்ன வேணும்னா உங்களை ஒரு க்ரோ ஆகணும், அதாவது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நாம் வந்து ஒரு இதே மாதிரியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி திங்கிங்கில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு அமெரிக்கனோடைய கம்பெனியில் ஒரு லீடிங் கம்பெனியுடைய சிஇஓ அவரோட இன்டர்வியூ ஒன்றை நான் நோட் பண்ணும்போது அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, உங்களுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால அதை நான் ஷேர் பண்ணுறேன். அவர் என்ன பண்ணுவாரான்னா, எவ்ரி குவார்ட்டர் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்ட்டை டாப் லெவல் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் எல்லா எம்ப்ளாயீஸையும் அந்த ஒன் இயருக்கே வந்து ஷெடியூல் போட்டிருப்பாராம். எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்காக one to one each and every employee, அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஹெட்டோட அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஈச் அண்ட் எவ்ரி எம்ப்ளாயிட்ட இன்டர்வியூ பண்ணுவாராம். என்ன மாதிரியான விஷயத்தைனா அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஓப்பன் டிஸ்கஷன். அந்த மாதிரியான ஒரு டாப் மீட்டிங்கில் வந்து அவர் ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுறாரு. அவங்கள அவர்கிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேடி, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக அவர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, லீடிங் பொசிஷனில் இருக்கிறாங்க, one of the key person. ஆனால் அவங்களோட ஆஸ்பிரேஷன் எல்லாமே எப்படி இருக்குதுன்னா, நம்மளும் ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி செக்டரில் நம்ம ஏன் எக்ஸ்ப்ளோர் ஆகக்கூடாதுங்கிற திங்கிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இவர் ஃபவுண்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது அவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆகணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனில். ஆனால் அவங்களோட ஆஸ்பிரேஷன் எல்லாமே எப்படி இருந்திருக்குது, நான் ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், அதுவும் இவர் இவங்க பண்ணிட்டு இருக்க இண்டஸ்ட்ரிக்கு சம்மந்தமில்லாத ஒரு இண்டஸ்ட்ரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. So identify the right people, அவங்களோட ஆஸ்பிரேஷனில் பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இன்வெஸ்ட் பண்ணி அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் இவர் ஆஸ் அ ஃபவுண்டராக பண்ணி கொடுக்குறாரு. அதில் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்துட்டு அவங்கள லீட் பண்ணுறது மாதிரி பிளான் பண்ணி கொடுக்குறாரு. அது இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ten fifteen restaurants, chain of restaurants ஆகிடுச்சு. ஸோ இப்போது உங்களோட எம்ப்ளாயீஸ் வந்து அவங்க எம்ப்ளாயாகவே தான் இருக்கணுங்கிறது இல்லை, அவங்க வந்து க்ரோத் ஆஸ்பெக்டில் திங்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயர் இருந்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண முடியும் என்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். Number six, contribution. கான்ட்ரிபியூஷனுங்கிறது என்னென்னா giving back to the society. நாம் இருக்கிறோம், நாம் ஏர்ன் பண்ணுறோம், நாம் சம்பாதிக்கிறோம், நம்ம ஃபேமிலி இருக்குது, நம்ம சொசைட்டிக்கு நாம் என்ன பண்ணுறோம், நாம் சமுதாயத்துக்கு என்ன பண்ணுறோங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான உள்ள ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுக்கறது, அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்பேஸை க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த மாதிரியான பீப்புளுக்கான அவசியமாக இருக்கும். ஸோ இந்த ஆறு தான் வந்து ஹியூமன் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் எம்ப்ளாயி மேனேஜ்மெண்ட் சீக்ரெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு டைப் ஆஃப் பீப்புள், இந்த ஆறு டைப் ஆஃப் கேட்டகரிக்குள்ளே தான் வருவாங்க. மற்றொரு காணொலியில் இன்னொரு டாப்பிக்கோடு சந்திப்போம். Anbudan Riyas.